First பெரிய ஹிட்டானது என்ன பாட்டு சினிமா பாட்டெலாம்?
ஃபஸ்ட்டு ஹிட்டான பாட்டு வந்து ரோஸ்மேரி பாட்டு. ரோஸ்மேரி நீ ஒரு ஜூஸ் மாரி. உலகநாதன் அண்ணா தான் ஃபுல்லாக லிரிக்ஸை செதுக்கி செதுக்கி சொல்லி கொடுத்தது.
தாரரா.
தாரரே தாரரா ராபர்ட்டு போட்டிய பிராக்கெட்டு. ஆ
ச்சே.
அங்கேயே அவுட்டு. அதுக்கப்புறம் பாட்டு கேட்கறது குழ குழன்னு இருப்பாங்க. என்ன
இல்லை இல்லை, அது ஆக்சுவலாக வந்து ஆடியன்ஸே இப்போ என்னன்னா பார்க்குறவங்களே வந்து ஐயோ இந்த ரெண்டு வரி பாட அந்த அது ஏன்னா அது ரைட்ஸ் காரணத்தினால அது சரியாக பாடுறதில்ல.
அங்கேயே ஆ சொல்லுங்க.
பட் கூடிய விரைவில் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு இன்ஸ்டா பதிவில் இது எல்லாத்தையும் செய்யறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஹம்மிங் பாடல், ஹம்மிங் பாடல்னா அதை மட்டும் அது பண்ணுவோம். ஏன்னா see the most blessed generation, அதாவது நான் பிறப்பெடுத்ததற்கே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறது இந்த மாதிரி பாடல்கள் கேட்கும்போது.
ஆமாமா.
அதை கேட்குறப்போ வந்து என்னவோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம்னு அந்த ஒரு இதுதான்.
ஆ அதான் அதான்.
அதாவது நான் ஏதோ ஒரு இடத்துல சொன்னேன், கடவுளை நேரில் பார்த்துருக்கியான்னு தெரியாது, ஆனால் நான் பார்த்த ஒரே கடவுள் இளையராஜா தான். ஏன்னா நான் வந்து ஆமாம்
ஆனா எ என் பையனுக்கு அந்த உணர்வு புரியுதுங்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னா, அவன் வந்து சொல்றான், அம்மா ஸ்கூல்ல யாருக்குமே தெரியலம்மா. டேய் அவங்களுக்கு என்னைக்கு அவங்க இளையராஜா பாட்டு கேட்குறாங்களோ அன்னைக்கு மிச்சம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவாங்கடா. அவங்க இன்னும் அவ்வளோ வளர்ந்து வரல, வரட்டும், உன் அளவுக்கு அவங்களுக்கு இன்னும் வளர்ச்சி வரல, மூளை வளர்ச்சி வரல அப்படின்னு.
இல்லை அந்த அவர் பாடல்களை கேட்குற அந்த பிரெயினையே வந்து நான் என்ன நினைப்பேன்னா, அந்த அந்த ஹியூமனே என்ன நினைக்கிறேன்னா, they are with correct emotions இந்த லைஃப்ங்க.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு அந்த அவருடைய பாடல்களுடைய தாக்கம்.
திருவாசக பாடலாகட்டும், திருவாசக பாடலை என் பையன் எவ்வளோ தூரம் கேட்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு நாளுக்கு ரிப்பீட் போட்டு கேட்டுட்டு இருக்கான் அவன். பைத்தியம் மாதிரி அதை ரிப்பீட் போட்டு அதை மனப்பாடமாக பாடுற அளவுக்கு அவன் வந்து கேட்டுட்டு இருக்கான் அந்த மொத்த திருவாசகத்தையும். அது ஒரு குழந்தைக்குள்ள ஒரு ஒரு he's he's just thirteen years old now. ஆனால் அவனுக்குள்ள ஒரு உணர்வை வந்து அது வந்து கொடுத்துருக்கு அப்படின்னும் போது I feel he is blessed.
பையன் பாடுவான்.
அவன் பாட ட்ரை பண்ணுவான், ஆனால் இப்போ இந்த குரல் உடையிற டைம் அதனால, பட் ஆனால் பாடுவான்.
சின்ன வயசுல என்ன பாட்டு பாடியிருக்கான்?
பயங்கர மியூசிக் சென்ஸ் அவனுக்கு.
என்ன என்ன பாட்டு பாடியிருக்கான்? சும்மா வீட்டில் இருக்கும்போது ஜாலியாக
அவன் இந்த கொக்கோ மெலன்லாம் பாடியிருக்கானா, பாடியிருக்கான்.
ஆ பாடியிருக்கான். ஆ
சாருக்கு ஒரு ரெண்டு ஒர்க் போய் பாடியிருக்கான். அப்புறம் ரஹ்மான் சாருக்கு பாடியிருக்கான், கோரஸ் சாருக்கெல்லாம் போய் பாடியிருக்கான்.
ஆ
ஸோ பாட்டு ஸ்ருதியில் பாடுவான், என்ன ஜம்ப் நோட்டாக இருந்தாலும் பாடுவான். பட் ஆனால் ஒரு பாடகன் மாதிரி பாடுவானா அப்படின்னு கேட்டால் இன்னும் அந்த அளவுக்கு அவன் உட்காரவும் இல்லை, ப படிக்கவும் இல்லை.
இல்லை அவன் அவன் பாடுறது ஓகே. அதாவது பாடகன் அவன் பாடுறதான் பின்னாடி பாடகன். அதனால அவன் நல்லா பாடுவான்ல, அவன் பாடுறது.
அவனுக்கு பிடிச்ச சிங்கர்ஸு எஸ்பிபி தவிர வேறு யாருமே கிடையாது. அரிஜித் சிங், எஸ்பிபி, இது ரெண்டு தான்.
அரிஜித் சிங், எஸ்பிபி.
ரெண்டுமே ஒரு ஜீவனான வாய்ஸு, அது ரெண்டுமே பிடிக்கும் அவனுக்கு.
ஓகே.
இளையராஜா வந்து ஒரு என்னைக்கு அதை கேட்க ஆரம்பித்தானோ அது வந்து ஒரு அடிக்ஷன் ஆயிடுச்சு.
ஸோ அவனுக்கு இளையராஜா கேட்க ஆரம்பிச்சது ஒரு ஒரு சிம்ஃபனி நிகழ்ச்சிக்கு என்னை வந்து கான்வகேஷன் பாட கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ சிம்ஃபனி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அவன் வந்து இளையராஜா பா சார் பாட்டெல்லாம் கேட்குறான். அவனுக்கு வந்து என்னது இது, இது எல்லாமே சிம்ஃபனி மாதிரி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மேட்னஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. So he started hearing lot and lot of Raja sir songs. இது இந்த இந்த பாட்டு கேள, இந்த பாட்டு கேளன்னு புதுசு மழை வருவது முயலுக்கு தெரியும் இந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கான் அவன். என்னடா ரிஷி மூலம்லாம் கேட்டுட்டு இருக்க நீ, அதுல சிம்ஃபனி இருக்குமா அப்படின்றான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குழந்தைய வந்து குழந்தையோட மியூசிக்கல் இதை வந்து இக்னைட் பண்ற அளவுக்கு ராஜா சாரால மட்டும்தான் முடியும். வேற வேற we are blessed. அதனால தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன், we are blessed that நம்ம இந்த இந்த இடத்துல நின்றுட்டு
இல்லை, அதான் இது சொல்லுவாங்கல்ல, எதுனா போதை அப்படின்னு சொல்லும்போது மது போதை, அப்புறம் புகை போதை, பெண் போதை அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க.
ம்
சார் இளையராஜாங்கிறது மிகப்பெரிய போதை.
இளையராஜா பெரிய போதை, பெரிய போதை.
அது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ரேர் சாங்ஸ் எல்லாம் கேட்டு அதை வந்து இப்போ இந்த இந்த இடத்துல அந்த மியூசிக் அப்படிங்கன்னா நமக்கு அது உள்ளே உட்கார்றதுக்கே டைம் ஆகும்.
ம் ம்
சார் இந்த பாட்டை நான் இப்போ தான் சார் கேட்குறேன் அப்படின்வாங்க.
ம் ம்
அப்படியெல்லாம் இருக்கும் அந்த மாதிரி. அதான் அப்போ அந்த அந்த அளவுக்கு போயிட்டான்னு அர்த்தம்.
அதுல வந்து ஒரு சிம்பனிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்கு அப்படிங்கிறத விஷயங்களை நிறைய பார்க்குறான் அவன். அந்த மாதிரி பாடல்கள்லாம் தேடி தேடி பார்க்குறான். தென்மதுரை வைகை நதி இந்த மாதிரி பாடல்கள்லாம் அவனுக்கு வந்து ஒரு அடிக்ஷன் அவனுக்கு. அவன் கார்ல ஏறி உட்காந்து அதை போடுவான். திருவாசகம், தென்மதுரை வைகை நதி, இந்த மாதிரி ஒரு ஒரு
ஆக்சுவலாக அது it's very blessed thing. அதாவது என்னென்னா அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நாம் செய்கிற வேலையுடைய மதிப்பும் நம்ம பாடுறதுடைய அந்த ரசிப்புத்தன்மையும் இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல ஃபேமிலிக்குள்ளே, அதுவே பிளெஸ்டு தான்.
ம் ம் ஆமாம்.
ஸோ உங்கள் ஃபேமிலியில் வேறு யார் மியூசிக்கில் ஃபீல்டில் இருக்கா?
என் ஹஸ்பண்ட் மியூசி மியூசிஷியன். என்னை விட அவர் தான் மியூசிஷியன். நான் வந்து ஆக்சிடென்டல் சிங்கர், கடவுள் கொடுத்த பிச்சையில் பாடிட்டு இருக்கிறவ. அவர் வந்து லைக் இதுக்காகவே வந்து தயாரான ஒரு மியூசிஷியன் அவர். From nine years he is playing tabla. He is a classical tablist and one of the best sound engineer.
oh,
அதாவது பெஸ்ட் சென்ஸ் ஆஃப் சவுண்ட்.
எங்கே எங்கெங்க எங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாரு இப்போ?
ஜீ தமிழ், எல்லா இடத்தையும் எல்லா எல்லா மியூசிக் ஷோவும் பார்த்தா அவர் ஒர்க் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி
ஓ, அப்போ இப்போ அதாவது டெலிவிஷனில் வர டாப் சிங்கிங் ஷோ எல்லாத்துலேயுமே வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சவுண்ட் இன்ஜினியர் தான் உங்கள் ஹஸ்பண்ட்.
சவுண்ட் இன்ஜினியர். அதாவது எனக்கு அமைஞ்ச எல்லாமே ஓவர் பர்ஃபெக்ட். எங்கள் அப்பா வந்து ரொம்ப அதாவது பாடுறதுல இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா நான் நல்லா பாடுறேன்னு சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு அதே மாதிரி ஹஸ்பண்டும் அமைஞ்சார். அதே மாதிரி பையன். அவன் காலைல நான் பாடுறச்சு, அம்மா என் ஃப்ரெண்டு வந்து ஒரு சைனஸ் டேப்லெட் வச்சிருக்காம்மா, நான் வந்து உனக்கு வேணா தரட்டுமா? ஏன்டா நான் பாட சைனஸாக கேட்குதா? ஆமாம்மா.
ஐயோ! எல்லாம் தாத்தா, அப்பா, புள்ள எல்லாரும் சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்துறாங்களே! பாடவே விட மாட்டேங்கிறாங்களே!
அதாவது என்னன்னா ஒரு குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் நல்ல மியூசிக் தெரியுது, எல்லாருக்கும் பர்ஃபெக்ஷன் தெரியுது, உங்களை தவிர இல்லை.
எனக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
ஆனால் நான் எல்லா ரெக்கார்டிங்கும் போய் பாடுவேன் அப்படின்னு அது அந்த மாதிரி.
பாடுவேன். நான் வந்து எல்லாரையும் அப்படியே செதைப்பேன் போட்டு பாடி. கேட்டு தொலைங்க அப்படின்ட்டு.
சரி, நீங்கள் சினிமாவில் பாடின பாடல் அப்படியே வரிசையாக சொல்லலாம். என்னென்ன பாட்டு ஃபர்ஸ்ட் பெரிய ஹிட்டானது என்ன பாட்டு சினிமா பாட்டெலாம்?
ஃபர்ஸ்ட்டு வ ஹிட்டான பாட்டு வந்து ரோஸ்மேரி பாட்டு.
ரோஸ்மெரி பள்ளிக்கூடம், அந்த படம் வந்து தங்கர் பச்சான் படம்.
ம்.
அது யார் மியூசிக் வந்து இவர் பரத்வாஜ் சாரா?
ஆமா. பரத அ ஆமா. Row Bharadwaj sir தான்.
பரத்வா பரத்வாஜ் சார்.
ம்.
ஓகே, அடுத்தது
ஆ துஷ்யந்தாங்கிற பாடல்.
ரோஸ்மெரி ரெண்டு லைன் பாடுங்க. அது என்ன எப்படி வரும் அது?
ரோஸ்மேரி நீ ஒரு ஜூஸ் மாரி. உலகநாதன் அண்ணா தான் ஃபுல்லா லிரிக்ஸ செதுக்கி செதுக்கி சொல்லிக் குடுத்தது. இது அப்படியே.
சூப்பர். அடுத்தது வேற என்ன பாட்டு அடுத்தது?
அந்த சுப்பிரமணியபுரம் அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும்.
ம், அது அந்த தொகையரா அது பாடு.
ஆனா நான் பாடினேன்னு தெரியாது. அவர்
அது இன்னைக்கு தான் எல்லாத்தையும் தெரியும். மதுரை குலுங்கா குலுங்காவுடைய ஓப்பன் தொகையராவே சுர்முகி பாடியிருக்காங்கிறது இன்னைக்கு தான் தெரியும்.
ஆமா, ஆமா.
ஓகே, அடுத்தது
அசல் துஷ்யந்தா. அதாவது தெரிய வந்த
துஷ்யந்தா பாடுங்க. துஷ்யந்தா என்ன அந்த பாட்டு ஒரு ரெண்டு லைன் பாடுங்க.
ஏய் துஷ்யந்தா, ஏய் துஷ்யந்தா, உன் சகுந்தலா தேடி வந்தா. பார்த்த ஞாபகம் இல்லையோ அந்த பாட்டும் அதுல வரும். அதனால அந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆச்சு.
ஆமாம், அது தல அஜித் படம்.
அதே பட ஆமா.
ஆ, தலைக்காக பாட்டு பாடியாச்சு.
அதாவது பரத்வாஜ் சார் தான் வந்து ரெக்கார்டிங்ல வந்து என்ன ஃபர்ஸ்ட்டு பாட வச்சது அவர் தான்.
சூப்பர்.
ஆனா எனக்கு நெறைய ஜானர்ஸ் நான் பாடலாம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தைரியம் குடுத்தது வந்து கண்டிப்பா பரத்வாஜ் சார் தான். அவர் வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க ஏன் ஹெசிடேட் பண்ணாதீங்க. வெளில வாங்க. கம் அவுட் ஆஃப் your அந்த இதுலேருந்து வெளில வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோக்கு, அது அசல்லே இன்னொரு பாட்டு இருக்கும். குதிரைக்கு தெரியும், குதிரைக்கு தெரியும் தனக்கு ஒரு ஜாக்கி யார் என்று அப்படின்னு ஒரு வெஸ்டர்ன் சாங் இருக்கும்.
அதுவும் நீங்கள் தானா?
ஆமா. ரெண்டு பாட்டு பாடுனேன். ஆக்சுவலா எல்லாமே வந்து <coughs> சுர்முகி அது.
அதெல்லாம் என்ன சுர்முகிங்கிற பேர்லையா சுசித்ராங்கிற பேர்ல? சுர்முகி பேர் மாற்றம் செய்யப்பட்ட பிறகு.
ம். அ அதாவது எல்லா பை மொ மொத்த அசல் படத்துல எல்லாமே பைலட் ட்ராக் நான் தான் பாடுனேன்.
ம்,
அதுல சார் வந்து சொன்னாரு, பரத்வாஜ் சார் சொன்னாரு, "குதிரைக்கு தெரியும் கன்ஃபார்மா நீங்க பாடுனதா இருக்கட்டும்" அப்படி. ஆக்சுவலா வேற ரெண்டு வெஸ்டர்ன் சிங்கர்ஸ் பாடுனாங்க. பட் ஆனா உங்க வெர்ஷன் நல்லாருக்கு அப்படின்னு சொல்லி. பட் ஆனா துஷ்யந்தா பாட்டு வந்து அதுக்கப்புறம் மூணு, நாலு சிங்கர் பாடி, லாஸ்ட்டா மிக்ஸிங் போறதுக்கு முன்னாடி வேண்டாம். எனக்கு எதுவுமே செட் ஆகல. எனக்கு என்னவா இருந்தாலும் அந்த ட்ராக் பாடுன சிங்கர் அந்த வாய்ஸே இருக்கட்டும். அப்படின்னு லாஸ்ட் மினிட்ல டேபிள்ல வந்த பாட்டு அது. ஃபைனல்.
சூப்பர்
பார்த்தா அ ஆடியோ லான்ச் ஆனப்போ இந்த பாட்டு தான் குதிரைக்கு தெரியும் ஹிட்டா இருந்தது. பட் வீடியோ வந்ததுக்கப்புறம் அந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு.
சூப்பர்.
அ அதுக்கப்புறம் நெறைய பாடல்கள் இருக்கு.
அப்புறம் அடுத்தது?
ஆனா ஹிட்டான பாட்டா சொல்றேன். செல்லம் வாடா செல்லம். எனக்கு வித்யாசாகர் சார்னா அவ்ளோ ஒரு அவ்ளோ ஒரு பிடிக்கும்.
ஓ, அந்த பாட்டா?
ம். சிறுத்தை, சிறுத்தை படத்துல செல்லம் வாடா செல்லம் வேற என்ன வேணும் நீதான் எனக்கு வேணும்.
அது
ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு. உதித் நாராயணனோட இருக்கிற பாட்டு.
எனக்கு அவர் வாய்ஸ் ஞாபகம்.
அ எ
செல்லம் வாடா செல்லம் ஆ ஓகே.
இந்தா செல்லம். இல்ல அ நான் வந்து ரொம்ப தடவையா அவருக்கு வந்து ஒரு டெமோ சிடியோ, கேசட்டோ குடுக்க ட்ரை பண்ணி, அது அவருக்கு ரீச்சே ஆகாம, ஃபைனலா ஒரு தடவ நான் வந்து அவங்க இன்சார்ஜ் அந்த அண்ணாட்ட சொல்லி, "அண்ணா நான் எவ்வளோ தடவ வந்து குடுத்துருக்கேன். நெறைய சோர்சஸ்லாம் ஆனா வந்து ரீச் ஆகல" அப்படின்ட்டு. "இல்ல நீ குடும்மா நான் வந்து சாருக்கு போட்டு காட்டுறேன்." அன்னைக்கு ஈவினிங்கே போட்டு காட்டுனாரு. அடுத்த நாளே அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது ட்ராக்லாம் கிடையாது. டைரக்ட் சாங் தான் இது. டைரக்ட்டா குடுத்தாரு. எனக்கா இது உண்மையா? கனவா? அப்படின்னே தெரியல. அக்டோபர் பதினாறு எனக்கு இன்னும் கூட தேதி கூட ஞாபகம் இருக்கு. படபட பட படபடன்னு கை கால்லாம் உதறுது அவர பார்த்து எனக்கு. ஐயோ! எனக்கு ஃபேவரட்டான ஒரு மியூசிக் டைரக்டர் அவருக்கு நேரா பாடுறேன் நானு அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் பாடிட்டே இருக்கேன். சார் கொஞ்சம் பயமா இருக்கு. நீங்க வெளில போனீங்கன்னா பாடிருவேன் சார் நானு. யாரு நான் வெளில போணுமா? அப்படின்னாரு. ப்ளீஸ் சார் அப்படின்னேன்.
சரி, மியூசிக் தெரியலன்னா எப்படி வந்து அந்த பாட்டு பாடுறது? பிளேபேக் சிங்கிங்கில் எடுத்தோன்னா ஒரு பாட்டு கொடுக்குறாங்க, பாட்டை ஃபுல்லாக சொல்லி கொடுப்பாங்களா?
ம். சொல்லிக் குடுப்பாங்க.
ஓ,
அத நம்ம கிரகிக்கிற இது வந்து கடவுள் குடுக்குற சக்தி. அத தான் சொல்றேன். இதுல எதுவுமே என்னோடதுன்னு கிடையாது. அந்த
ஸோ அதை தான் நான் ஏன்னா மியூசிக் தெரியாதுன்னா இப்போ மனோண்ணனை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, டக் டக் டக்குன்னு நோட்ஸ் எழுதிடுவாருன்னு.
நோட்ஸ் எழுதுவாரு. பயங்கர ஃபாஸ்ட்டா எழுதுவாரு.
இல்லை நோட்ஸ் கிட்டக்கிட்ட நோட்ஸ் எழுதி வச்சுருவாரு, ஒரே டேக்கில் சிங்கிள் டேக்கில்.
அவர் கிரகிக்கிற சக்தியும் அதிகம் அவருக்கு. அதாவது அந்த கிராஸ்பிங் பவரும் ரொம்ப ஜாஸ்தி அவருக்கு. நோட்ஸும் ஃபாஸ்ட்டா எழுதுவாரு. அதுக்கு ஈக்குவலா அவரு. அவர் வாசிக்கும் ஹார்மோனியம் வாசிச்சிருவாரு அவரு.
ஆமாம்,
ஸோ அவங்க ஸ்வர்ணலதாலாம் அந்த ஒரு கேட்டகரி. ஃபாஸ்ட்டா வாசிப்பாங்க, நோட்ஸ் எழுதுவாங்க அந்த கேட்டகரி.
ரைட்.
ப
வித்யாசாகருக்கு அப்புறம் இந்த செல்லம் வாடா செல்லம் வித்யாசாகர், அதுக்கப்புறம்
நடுவுல நெறைய ஸ்ரீகாந்த் தேவா அண்ணாக்கு பாடியிருக்கேன். அது எல்லாமே அதான் சொல்றேன் ஒரு ஒரு நானூறு பாட்டு வரைக்கும் பாடியிருக்கேன் நான் படத்துல. இது ஆமா.
நானூறு பாடல்களா?
இதுல எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது.
சரி, ஸ்ரீகாந்த் தேவா என்ன பாடல்?
ஸ்ரீகாந்த் தேவா அண்ணாட்ட பாடுன மெலடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அ பெருசா ஹிட் ஆல. குத்துப்பாட்டு அப்படிதான். அது
என்ன பாட்டு? குத்துப்பாட்டு.
எனக்கு நான் அது பெருசா ஞாபகப்படுத்திக்கவும் இல்ல.
ஏன்
ஹிட் ஆகல. ஆனா வந்து நெறைய அவருக்கு தான் பாடியிருக்கேன். நான் நெறைய எக்கச்சக்கமா.
நிறையா இருக்கு.
எல்லாருக்கும் ஸ்ரீகாந்த் தேவாவுடைய ம் குத்து சைடு தான் தெரியும். பட் ஆனா நான் அவருக்கு நெறைய மெலடிஸ் பாடியிருக்கேன். He is such a beautiful melody maker. அத கரெக்ட்டா யூட்டிலைஸ் பண்ணல அப்படின்னு எனக்கு தோணும். நான் அவர பார்க்கறச்செல்லாம் சொல்லுவேன். ஆனா அ அந்த ஒரு என்ன தரரரர ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன் தானானானானா அந்த அந்த படத்துல இருக்கிற எல்லா பாட்டுமே மெலடியா தான் இருக்கும். அவ்வளோ அருமையா வந்து ரசிச்சு பண்ணியிருப்பாரு. Though it is inspired or whatever it is. ஆனா அவர் வாசிக்கிறத பார்க்குறதே ஒரு அழகு. ஃபர்ஸ்ட்டு அவருக்கு வருது மெலடி தான் வரும். இந்த மெலடியா பண்ணலாமா அப்படின்னு தான் வரும். அது
ஐயோ அவரு நான் லைவாக அந்த கீபோர்டு வாசிக்கும்போது பார்ப்பேன், ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்ப்பேன்.
ரொம்ப ரொம்ப ரசி ஆ.
ஆனால் நான் ரொம்ப கேஷுவலாக இருப்பேன், டயன்னு வாசிப்பாப்பில்.
ஆமா.
அதாவது ஒரு பெரிய மெனக்கெடுதல் இல்லாமல் ஒரு வாசிப்பு வரும்.
ஐயோ! ரொம்ப அழகா வாசிப்பாரு. அ ஒரு மெலடிய வந்து ஃபாஸ்ட்டா பண்ணிடுவாரு ஆக்சுவலா. குத்து பாட்டு தான் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்கணுமா? இந்த இது இந்த எலிமெண்ட் போடணுமா? அந்த எலிமெண்ட் போடணுமா? அப்படின்னு யோசிப்பாரு. மெலடி சட்டுன்னு போடுவாரு பாருங்க. அவ்ளோ ரசனையா இருக்கும்.
ஓகே,
ஸோ நான் நெறைய பாட்டு அப்படின்னு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு பாட்டு அவருக்கு பாடியிருப்பேன்.
ஏங்கப்பா.
ஆமா. ஆனா ஹிட்டு அப்படின்னு பெருசா அது ஆனது கிடையாது.
ஓகே,
அதான் நம்ம பாடுறோம். இதுல எது ஹிட் ஆகும், ஹிட் ஆகாது அதெல்லாம் நமக்கு தெரியாது. ரெண்டாவது நெறைய ட்ராக்ஸா பாடிடுவேன் அவருக்கு. மோஸ்ட்லி நான் பாடுன எல்லா ட்ராக்கும் அந்த டைம்ல ஸ்ரேயா கோஷல் தான் பாடியிருப்பாங்க.
ஓ அப்படி நீங்கள் பாடின ஒரு பாட்டு எந்த எந்த பாட்டுக்கு ஸ்ரேயா கோஷல் ட்ராக்?
நெறைய நெறைய நான் பாடுன எல்லா ட்ராக்குமே மோஸ்ட்லி ஸ்ரேயா கோஷல் தான்.
சரி, ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க.
இமான் சாருக்கு பாடுனேன்.
ம்,
அ சகாயனே சகாயனே நெஞ்சுக்குள் நீ நுழைந்தாய். நெறைய பாட்டு நான் நான் அ ஆல்மோஸ்ட் அந்த பீரியட்ல அ இமான் சாரோட
நல்ல நல்ல மெலடி சாங்ஸ். இமான் சாரும் வந்து இமான் சார் அதே மாதிரி பாட்டு பாடியிருக்கிறது உண்டா?
அதான் மோஸ்ட்லி எல்லாமே ட்ராக்கா போயிடும். நான் பாடின உடனே அந்த புரொடியூசர் வந்து இமான் சார் ரொம்ப வருத்தப்படுவாரு.
சிங்கரா?
அ பாடிட்ட உடனே அந்த புரொடியூசர் வந்து ஸ்ரேயா கோஷல் பாட வச்சிடலாமா? அப்ப வந்து அந்த கேசட் வேல்யூ அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆமாம்.
சேலபிள் வேல்யூ. அப்போ வந்து அப்போ சேலபிள் வேல்யூ வந்து it was only the Hindi singers, Mumbai singers தான். ஸோ எய்தர் சாதனா சர்கம் பாடணும், ஸ்ரேயா பாடணும், மதுஸ்ரீ பாடணும் இப்படிங்கிற ஒரு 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 எரா போயிட்டு இருந்த டைமில் நாங்கள்லாம் இருந்தோம். இதில் வந்து ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ தான் நான் பாடி அவருக்கு வந்து வெ வெளியில் வந்தது.
ம்
ஏவிஎம், அதாவது ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் என்னது முதல் பரிசா, முதல் இடம், அந்த படத்தில் பாடின ஒரு பாட்டு.
ம்
Beautiful melody. ஆனால் அந்த படம் வந்து பெருசாக போகலை, அதனால் அந்த பாட்டு பெருசாக போகலை. ஆனால் அந்த படத்தில் இருந்த எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அது அதனோட ஸ்க்ராட்ச்லேருந்து நான் பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு எனக்கு பர்சனலாகவே அந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸ்ரீகாந்த் அண்ணாக்கும் மோஸ்ட்லி நான் பாடுற பாட்டு சாதனா சர்கம் பாடியிருப்பாங்க, இல்லை ஸ்ரேயா பாடியிருப்பாங்க.
ஓகே, சாதனா சர்கம், ஸ்ரேயா கோஷல்.
இப்படி ஒரு ட்ரெண்டு போன டைமு அது.
அப்புறம் வேற எந்த மியூசிக் டைரக்டர்?
அதான் நிறைய பாடினது இவங்களுக்கு தான். ராஜா சாருக்கு பாடுற அந்த ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தாரு. அதில் வந்து தாரத்தப்பட்டையில் பாட்டு வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து சொல்லி ரொம்ப அ இன் அதாவது அந்த படம் ரிலீஸ் ஆனோடனே நைட்டு ஃபோன் பண்ணி அந்த படத்துலேயே அந்த பாட்டு தான் எங்களை வந்து தார தாரையாக அழ வச்சுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபோன் பண்ணிலாம் சொன்னாங்க.
என்ன பாட்டு அது? எங்க ரெண்டு வரி அதுக்கு அந்த பாடல்.
அந்த திருவாசக பாடல் பாடினதுக்கப்புறம் தான் என்னோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். திருவாசகப்பட பாடல் வந்து பாட வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவருக்கு வந்து ஜென்ம இந்த ஜென்மம் இல்லை பல ஜென்மத்துக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் என்னோட இந்த ஸ்பிரிச்சுவல் என்லைட்டன்மெண்ட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறக்க, ஏன்னா இந்த பாடலோடைய அர்த்தம் என்னன்னு ஒன்று சொன்னார்.
ம்
அதுக்கப்புறம் தான் எனக்கு அப்படியே அந்த கதை வந்து திறந்து விட்டா மாதிரி எனக்கு வந்து நான் அதுக்கப்புறம் அதை நோக்கி அதுக்கப்புறம் போக ஆரம்பிச்சது. அது அதுதான்.
அருமை. அதுக்கப்புறம் வேற எந்த மியூசிக் டைரக்டர்கிட்ட?
யுவன் சாருக்கு பாடின ஆண்டிப்பட்டி பாட்டு எல்லாருக்கும் தெரியும்.
ராஜா சார். ஓகே.
செந்தில்தாஸ் அண்ணா அது வந்து இந்த ஃப்ளட்டு டைமில் தான் நாங்கள் வந்து பாடினோம். அப்போது பவதா கூட பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த பாட்டு ஆக்சுவலாக என்ன தான் கூப்பிட்டாங்க அன்றைக்கி, எனக்கு தொண்டை சரியில்லை நான் போகல அப்படின்ட்டு. பட் ஆனால் கடவுளுடைய சித்தம் அப்படி அமைஞ்சு செந்தில் அண்ணாவும் சுப்பையா அங்கிளும் தான் கூப்பிட்டாங்க அன்னைக்கு பாட சொல்லி. அப்போது அந்த பாட்டும் வந்து இன்னி வரைக்கும் எல்லாரும் அதை அதை வந்து விரும்பி கேட்குற ஒரு பாடலாக இருக்குது. ஸோ
அந்த பாட்டு அந்த எந்த வரியிலேருந்து வரும்?
உன் பவசுக்கும் உன் பதவிக்கும் வெள்ளக்காரி புடிப்ப, இந்த கிறுக்கிய ஏழை சிறுக்கிய எதுக்காக புடிச்ச?
அற்புதமான பாடல் இல்லை, தர்மதுரை படம்.
அந்த பாட்டும் வந்து தர்மதுரை படத்தில் அமைஞ்ச ஒரு பாடல். கண்டிப்பாக செந்தில் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா அவர் தான் அன்றைக்கி வந்து ஞாபகம் வச்சு அவரும் சுப்பையா அங்கிளும் தான் கூப்பிட்டாங்க. ஒரு பாட்டு தற்செயலாக முன்காலத்தில் மாதிரி வந்து
ம் ம் செந்தில்தாஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் இல்லை ஆக்சுவலாக, யுவன் சங்கர் ராஜாவுக்கு நல்ல க்ளோஸாக இருந்தார்.
ஆமாம், முன்காலத்தில் வந்து ராஜா சார் ஆட்டம், எம்எஸ்வி சார் ஆட்டம் பாட்டு எழுதும்போதே மேலே வந்து சிங்கர்ஸ் பேர் எழுதுவாங்க. அந்த மாதிரி பீரியடில் நம்ம வரவே இல்லை சுத்தமாக. இப்போ இருக்கிற பீரியட் எப்படின்னா, அப்போ யார் அவைலபிளாக இருக்காங்க கூப்பிடுங்க, அவங்கள பாட வைங்க, அதில் நம்ம கிளிக் ஆகி வந்தோன்னா உண்டு. அந்த மாதிரி ஒரு எரா தான் அது. அதில் இந்த மாதிரி நல்ல ரொம்ப அழகான அற்புதமான நிறைய ஜானர்ஸ் வந்து ட்ரை பண்ணுற அளவுக்கு பாடல்கள் கடவுள் கொடுத்துருக்காரு. என் பேரிலேயும் ஒரு நாலஞ்சு பாடல்கள், ஒரு பத்து பாடல்கள் ஒலிக்கிறது நிறைய பேருக்கு. அதான் சொல்கிறேன், கலைஞன் வந்து இறந்தக்கப்புறமும் அவனுடைய வாழ்க்கை தொடரும். இந்த பாடல்கள் மூலம் ஒரு நூறு வருஷம் கழிச்சு இந்த பாட்டை ஏதோ ஒரு ஆர்கைவில் யாரோ ஒருத்தங்க வச்சு கேட்டால் கூட அதில் கூட நான் வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதனால கலைஞனாக பிறந்ததே ஒரு சந்தோஷம்தான்.
அருமை அருமை, சூப்பர். ஸோ அதனால் நீங்கள் இது வரைக்கும் பாடின பாடல் நல்ல ஒரு குரல் வளம், நல்ல அருமையான பாடல்கள், ஏராளமான பாடல்கள். நீங்கள் ஆக்சுவலாக லைஃப்பில் வந்து கடந்து வந்த அந்த பாதையே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பாதை தான்.
ஒரு வர்சடைல் சிங்கராக வர்றதுக்கு மல்டிபிள் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த மல்டிபிள் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்த ஒரு singer.
ம். Ah.
So really very very happy. இந்த இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட அந்த விஷயம்லாம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் இன்னும் ஃப்யூச்சரில் வந்து அந்த சோகால்டு சோஷியல் மீடியாவில்
இந்த சோ கால்ட் சோசியல் மீடியாவ கத்துக்க ட்ரை பண்றேன்.
கற்றுக்கிறதெல்லாம் இல்லை, அது அதை வந்து ஜென்ரலாக நீங்கள் அப்படியே வந்து அதை அது தானாக வர்றது தான்.
அதுக்குள்ள
அது ஆக்சுவலாக பெருசாக சி இப்போ யாரும் பிளான் பண்ணி எதாவது பாதி பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அது பிளான் பண்ணி நின்று நிதானமாக எடுக்கிறதுங்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் பாடுறத அப்படியே ஒரு வீடியோ எடுத்து அப்படியே போட்டு அப்படியே அதே அதே மாதிரி ப்ராப்ளமாக இருக்கும். ஆக்சுவலாக அவங்க பையன் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க நீங்கள்
அவனும் ரொம்ப கிடையாது.
இல்லையா?
ம்ஹ்ம்.
ஆ அவனுக்கு இல்லைன்னா இல்லை, அவன் இந்த மாதிரி நீங்கள் பாடும்போது நான் வேணால் இப்போ பையன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், நீ என்ன பண்ணுறான் அம்மா எப்போயாவது சும்மா வீட்டில் இருக்கும்போது ஏதாவது பாட சொல்லிட்டு நீ பாட்டு வீடியோ எடுத்து போட்டு விட்டுருங்க இல்லை, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்.
<laughs>
அதுதான் ஆக்சுவலாக. ஏன்னா இந்த மாதிரியான டேலண்ட்ஸு, இந்த மாதிரியான அந்த ஒரு வாய்ஸ் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியணும். அது தெரிய தெரியாமல் இருக்குது.
நான் Instagramலன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாடி போடுவேன். அந்த பாட்டு எல்லாமே ரேர் சாங்கா இருக்கும். கேட்கிறவங்க பார்த்தா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. நெறைய பாடி போடுவேன். அ ஆனா கேட்கிறவங்க அது அது அத கேட்கறதுக்குன்னு அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பாடி போட்டுருவேன். அது யாராவது கேட்கறதுனா கேட்டுக்கங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும். அது அதுக்கப்புறம் அதுக்கு மேல ட்வீக் பண்ணலாம் நமக்கு தெரியாது. பட் ஆனா really happy that I I am a singer in this birth. எனக்குள்ள இருக்கிற நெறைய மாற்றங்களுக்கும் சரி, எனக்குள்ள இருக்கிற சந்தோஷங்களுக்கும் சரி, எனக்குள்ள இருக்கிற நிறைவுக்கும் சரி, அந்த சிங்கருங்கிற ஒரு ஒரு ஆன்மா இருக்குல்ல, அதுதான் என்ன வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்கு எல்லா விஷயத்துலயுமே. எனக்கு வழிகாட்டுறதும் அதுதான். ஸோ அது கடவுள் கடவுள் தவிர வேற யாருக்குமே நன்றி சொல்ல முடியாது அந்த விஷயத்துல. <laughs>
ஆனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த மாதிரி வாய்ஸ் எல்லாம் வந்து அப்பப்போ கேட்குறதுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை அப்படின்னு தான் சொன்னோம். ஆக்சுவலாக வந்து அதான் சொன்னேனே, பாட்டுக்கு இருக்கிற அந்த ஒரு உணர்வு வந்து வேறு எதுக்கும் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த வாய்ஸ் கேட்டதுக்கு இன்றைக்கி அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டுடியோவில் அந்த ஹம்மிங்கெல்லாம் பாடும்போது எனக்கு அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. அது அவ்வளோ ஒரு பயங்கர ஒரு ஹாப்பினஸ். அதான் சொல்கிறேனே, இந்த எபிசோடை பார்க்குறவங்க ஆடியன்ஸ் எல்லாம் கேட்டே இருக்கும்போது டக்குன்னு அவங்கள அறியாமலே அந்த அடுத்த லைன் வராதா பாட்டுக்குன்னு வந்துடும்.
<laughs>
அது மாதிரி வந்துடும். அது எல்லாருக்குமே அந்த தாட் வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு அது அது அவ்வளோ ரியலாக அப்படியே இருந்தது. ஸோ அது வரைக்கும் எனக்கும் ரொம்ப happy. Thank you so much for your time.
Thank you. Thank you Anna. Thank you.
இந்த ThiraiKural நேயர்களுக்காக இவ்வளோ தூரம் நேரம் செலவிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இவ்வளோ நேரம் என்னை என்னை வந்து ரொம்ப டாலரேட் பண்ணி என்ன கேட்ட உங்களுக்கு தான் நான் thank you சொல்லணும்.
ஆமாம், நான் ஏதோ நல்ல வேளை நான் நிறைய என்ன பாட்டெலாம் பாடல, நான் பாடியிருந்தேன்னா அதுக்கப்புறம் அவங்க யோசிப்பாங்க என்னை எதுக்கு கூப்பிட்டேன்.
<laughs>
ஆ அதனால் வேற யாராவது இன்டர்வியூ எடுக்கும்போது ஆளினுடைய பாடல்கள்லாம் பாடி காமிக்கிறேன், ஆனால் தப்பு தப்பாக பாடுவேன், எல்லாரும் கேட்கணும்.
<laughs> Thank you.
Thank you, thank you so much, thank you.
Thank you Anna.